கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த Praise Media மூலமாக இந்த அருணோதயம் என்ற இந்த பகுதியை காண வந்திருக்கிற, கண்டு கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளை நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால மனப்பூர்வமாய் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் தேவன் உங்கள் கஷ்டங்களை, வேதனைகளை, கண்ணீரை மாற்றி ஒரு ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் கொடுக்க நம்முடைய தேவன் உங்கள் அருகிலே அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்களோட வாழ்க்கையில போராட்டம், நான் விசுவாசியா இருக்கிறேன், நான் ஊழியம் செய்கிறேன், நான் அநேக காரியங்களை கர்த்தருக்காக செய்கிறேன், சபைக்கு போகிறேன் என்று வேதனையோடு அமர்ந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளை, அருமையான பக்தன் சொல்கிறான். நாற்பத்தி சங்கீதம் நாற்பத்தி ரெண்டுல மூணாவது வசனத்துல, உன் தேவன் எங்கே என்று அவர்கள் நாள்தோறும் என்னிடத்துல சொல்லுகிறபடியால் இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று. எல்லாரும் என்னிடத்துல கேட்குறாங்க, நீ சர்ச்சுக்கு போற, நீ வந்து ஜப கூட்டங்களுக்கு போற, உபவாசம் இருக்கிற, சர்ச்சுக்காக ஊழியத்திற்காக நிறைய கொடுக்குற, ஊழியக்காரரை நேசிக்கிற, இத்தனை ஆண்டு காலமாக நீ விசுவாசியா இருக்க, ஆனால் உன்னோட வாழ்க்கையில உன்னுடைய குடும்பத்தில கஷ்டங்கள் வேதனைகள் மாறல என்று சொல்லி அநேகர் என்னை பார்த்து கேட்கும்போது இந்த வாழ்க்கையில எனக்கு ஒரு பெரிய துக்கம், வேதனை, என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று என்று பக்தன் சொல்கிறான். உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கலாம். இத்தனை வருஷம் நான் விசுவாசித்து கூட எனக்கு இன்னும் பிரச்சனை தெரியல, என் பிள்ளைகள் சரியாகல, குடும்பத்தில் இருக்கிற கடன் பாரங்கள் வேதனைகள் மாறல என்று உன் தேவன் எங்கே என்று அவர்கள் கேட்கும்போது என் இருதயம் துடிக்கிறது என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே வசனம் சொல்லுகிறது, யோவான் ஒன்னு இருபத்தி ஆறுல அவர் இருக்கிறாரா இல்லையா என்ற சந்தேகம் கூட உங்களுடைய உள்ளத்துல வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் நடுவிலே அவர் நின்று கொண்டிருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் இயேசுவின் பிள்ளைகள் என்பதை நீங்கள் மறந்து போகக்கூடாது. வசனம் சொல்லுகிறது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி ஒரு அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்துட்டாரு. ஆனால் நாம் சில விஷயங்களில் உணர்வு பூர்வமாக கர்த்தரை விட்டு கொஞ்சம் தூரமா நிக்கிறதுனால நாம் சில கஷ்டங்களை வேதனைகளை அனுபவிக்கிறோம். ஆனால் தேவன் உன் நடுவிலே இருக்கிறது உண்மை, உன் அருகிலே இருக்கிறது உண்மை. அதை மட்டும் நீங்க சிந்தித்து நீங்கள் ஒப்பு கொடுத்து நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்றால் இன்று உங்களோட வாழ்க்கையில இப்படிப்பட்ட நிலைமையை மாற்றி இன்றே ஒரு ரட்சிப்பை கொடுக்க நம்முடைய இயேசப்பா ஆயத்தம் உள்ளவராய் நம்ம மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்களை குறித்து உங்களுடைய வாழ்க்கையில உங்களை விட அதிக அக்கறை கொண்ட ஒருவர் இந்த பூமியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே என்பதை நீங்கள் உணர்ந்து இந்த நாளில் நான் பரிபூர்ண விடுதலை பெறுவேன், என் இயேசுவை நான் கண்டேன், என் இயேசுவை நான் தரிசிக்கிறேன், என் இயேசுவினுடைய கரங்களை பிடித்துக் கொண்டேன் என்று சொல்லி நீங்கள் பூரண விசுவாசத்தோடு கடந்து இறங்குவீர்கள் என்றால் கர்த்தர் இன்று உங்களுக்கு பெரிய அற்புதத்தை செய்து உங்களோட வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிறதான இப்படிப்பட்ட போராட்டங்களை மாற்றி ஒரு அற்புதங்களை செய்ய ஆயத்தமுள்ளவராய் கர்த்தரின் நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். என்ற வாழ்க்கையில கோடிக்கணக்கான கடன் பாரங்கள், நெருக்கங்கள், பாடுகள் வந்தபோது உலகம், மனுஷன், ஜாதி, ஜனங்கள், வணங்கின தெய்வங்கள் கைவிட்ட நேரத்திலே கர்த்தரை தேடி நான் இந்த நாளில் கடந்து வந்த போது என்னை அரவணைத்து கோடிக்கணக்கான கடன் பாரங்களை விடுவித்து ஜாதிகளுக்கு முன்பாக உயர்த்தி வைத்த அந்த அன்பின் தேவன் இன்று உங்கள் கண்ணீரை மாற்றி, உங்களுடைய கஷ்டங்களை மாற்றி, உன் கடன் பாரத்தை மாற்றி இன்று ஒரு அற்புதத்தை செய்ய இயேசு ஆயத்தமாய் வந்துவிட்டார். அந்த விடுதலை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். நீங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபித்தால் உன் தேவன் எங்கே என்று கேட்கிற அந்த ஜனங்கள் மத்தியில தேவன் உங்களோடு இருக்கிறார் என்பதை அவர்கள் அறிந்து அவர்கள் வெட்கப்பட்டு போகத்தக்கதான அற்புதங்களை செய்ய போகிறார். சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் ரட்சகருமானவரே, இந்த வார்த்தையை கேட்ட கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் மேல் தேவ வல்லமை, தேவ வசனம், தேவ மகிமை இப்பொழுது இறங்கும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே, அப்படி இருதயத்தில குமுறுகிற அந்த இருதயத்தில ஒரு ஆறுதலை ஊற்றி ஆண்டவரே, உன்னோடு நான் இருக்கிறேன், பயப்படாதே, கலங்காதே, நான் உன் தேவன் என்று சொல்லுகிற அன்பு ரட்சகரே, நீ அவர்களை இப்படிப்பட்ட வார்த்தைகளால் ஆறுதல் படுத்தி இன்று ஒரு அற்புதங்களை செய்யும். இன்றே விடுதலை, கடன் பாரங்கள் மாறிவிட்டது, விடுதலை கிடைத்து விட்டது. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.